Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சு எல்லா இடத்துலையுமே தண்ணி ஆர்ப்பரித்து ஓடிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து Vaniyambadi வந்திருக்கோம். பாலார் அணை, ஐ மீன் பாலாறு வந்து ஆறு, பாலாறு ஆறு வந்து தண்ணி ரொம்பி அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ இது நான் எனக்கு தெரிஞ்சு இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பாலாறில் தண்ணி அப்படியே பெருக்கெடுத்து ஓடுறத என் கண்ணால் பார்க்குறது இதுதான் எனக்கு தெரிஞ்சு முதல் தடவை எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த ஒரு 5 வருஷமாக நம்ம வந்து யூடியூப்லேயும் இருக்கோம், ஃபேஸ்புக்லேயும் வீடியோ போட்டுட்ருக்கோம். பட் 5 வருஷத்துக்கு மேலே நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பாலாறில் தண்ணி இவ்வளோ ரொம்பி போய் மக்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குறது எனக்கு இதுவே முதல் தடவை. First experience always best. So அந்த மாதிரி நானும் இப்போ காலையிலே வந்து, அதுவும் இன்றைக்கி சனிக்கிழமை வேறு, சொல்லவா தேவை, எல்லாருக்கும் வேறு லீவு வேறு, வேறு லெவலில் ஃபன் பண்ணின்னு எல்லா இடத்துலையும் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஆஸ் யூஷுவல் எங்கே தண்ணி ரொம்ப நாளையும் ஒரு பக்கம் குளிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் வந்து அப்படியே ஜஸ்ட் அதை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துன்னு ரசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் மீன், இது எங்கே போனாலும் நம்ம கிராமத்தில் எங்கே தண்ணி ரொம்ப எங்கே வந்தாலும் சரி மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் அதுக்கு பாரபட்சமே இருக்காது. அந்த அளவுக்கு மீன் பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் பாருங்களேன், இந்த விளையாட்டு பசங்க பண்ணுற அக்கப்போரே வேற லெவல் தான். அண்ணா வீடியோ எடுண்ணே, அண்ணா எங்களையும் வீடியோ எடுங்கண்ணேன்னு சொல்லி அலப்பறை பண்ணிட்டாங்க. என்ன பண்ண, உரள்றாங்க பெறல்றாங்க. தண்ணினாவே எல்லாருக்குமே பிடிக்கும், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் தண்ணினாவே பெரியவங்களாக ஆகிட்டோம், ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டோம்னா அந்த தண்ணியை ரசிக்கிறதுக்கு பிடிக்கும். கடலில் போயிட்டோம்னா உக்காந்து அது மாலை நேரத்தில் சன்செட் சன்ரைஸில் பார்க்கறதுக்கு பிடிக்கும். குழந்தைங்களா இருக்கும்போது அதில் விளையாடுறதுக்கு பிடிக்கும், நீச்சல் அடிக்கிறதுக்கு பிடிக்கும், தவிழ்ந்து அப்படியே ஓடுறதுல பிடிக்கும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே நீங்கள் பார்ப்பீங்க. எந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட். சாட்டர்டே சண்டே ஆனால் கிணத்தை தேடி போகிறது, ஆறை தேடி போகிறது, குளத்தை தேடி போகிறது, வாட்டர் ஃபால்ஸ் எங்கன்னா தேடி போகிறது, எங்கே தண்ணி இருக்கோ அங்கே போயிட்டு ஒரு கேனை கட்டின்னு குதிக்கிறது, இந்த மாதிரி விளையாடுறது சின்ன வயசில் நிறைய பேர் நாமளும் அனுபவிச்சிருப்போம் இல்லையா? அதை தான் நம்ம பசங்களும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம குறையே சொல்ல முடியாது. இந்த வயசில் இந்த மாதிரி தண்ணியில் என்ஜாய் பண்ணாமல் வேறு எப்போ என்ஜாய் பண்ண போகிறாங்க? அதனால் வீடியோவில் ஒரு ஒருத்தரும் ப்ரோ என்ன எடுங்க ப்ரோ, எங்கே எடுங்க ப்ரோ அப்படியே வடிவேல் மாதிரி உழுவுறான், உடையிறான், தாவுறான், பெறல்றான், வேறு லெவலில் இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கு நமக்கே ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா தியானம் வேறு பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அதை வேறு ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நாமளே இதில் வந்து குளித்து என்ஜாய் பண்ணுற ஃபீல் வந்து எனக்கு அது கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பசங்க நல்லா ஜாலியாக விளையாட்டுனாங்க. இந்த பாலாறு ரிவரில் இன்னும் எவ்வளோ நாள் தண்ணி போகும்னு தெரியாது. நீங்களும் Vaniyambadi, I mean Tirupattur to Vaniyambadi, Krishnagiri to Vaniyambadi, அப்புறம் வெள்ளூர் டு Vaniyambadi, இந்த ஹைவேல நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் டைம் கிடைக்கும் போது இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும் இடம், ஏன்னா சுத்தம் ஓரளவுக்கு தான் இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து அந்த இடத்துல வந்து நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நின்று பார்க்குறதோ அதெல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். ஸோ மீனுங்களும் நிறைய பிடிச்சிட்ருக்காங்க, அங்கேயே பிடிச்சி அங்கேயும் விற்கவும் செய்கிறாங்க. முடிஞ்சால் அதையும் நீங்கள் வாங்கிட்டு போய், ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? ஸோ அதனால் அதையும் வாங்கிட்டு போய் வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் நல்லா தான் இருக்கும்.
இன்றைக்கி நாள் சனிக்கிழமை, நல்ல ஒரு பிளேஸ், நல்ல ஒரு எனர்ஜியோட ஒரு நியூவாக ஒரு இடத்த பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். அதை கிடச்சி பசங்களோட நல்லா பேசிட்டு அவங்களுடைய அட்ராசிட்டி, அவங்களுடைய அலப்பறைகள் இதெல்லாம் பார்த்துட்டு நானும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. And thank you so much guys, once again thank you, thank you, thank you so much for your support.